திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடியருளிய திருச்சுழியற் தலத்தின் வரலாறு. சிவபெருமான் பிரளய வெள்ளத்தைச் சுழித்து பூமிக்குள் புகச் செய்த இடம் என்பதால் இத்தலம் சுழியல் என்று வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு யுகத்திலும் இவ்வூரில் பெரு வெள்ளம் ஏற்பட்டு பேரழிவு உண்டாவதுண்டு. துவாபர யுகத்தில் பேரழிவு ஏற்பட்ட போது இப்பகுதியை ஆண்டு வந்த மன்னர் இந்த இயற்கை அழிவில் இருந்து இவ்வூரை காப்பாற்ற வேண்டி சிவபெருமானை வேண்டவும், அவரது வேண்டுதலை ஏற்று சிவபெருமான் தனது சூலத்தால் தரையில் குத்தி நிலத்தில் ஒரு பெரிய பிளவு ஏற்படுத்தி வெள்ளத்தை பூமியில் புகுமாறு செய்தார். சிவபெருமானின் சூலத்தைச் சுற்றி வெள்ளம் சுழித்துச் சென்றதால் சுழி என்று பெயர் பெற்று பின்னர் திரு என்னும் அடைமொழி சேர்ந்து திருச்சுழியல் ஆயிற்று. சிவபெருமான் திருக்கைலை மலையை காட்டிலும் சிறப்புடையது என்று கருதி திருச்சுழியலில் எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இத்தலத்திற்கு வந்து வழிபட்டு திருமடத்தில் தங்கியிருந்தபோது இறைவர் அவரது கனவில் கையில் பொற்செண்டும் திருமுடியில் சுழியமும் கொண்டு காளை பருவத்தினராய் காட்சி தந்தார் என்பது வரலாறு. திருமண கோலத்தில் இறைவன் விளங்குவதால் மக்கள் பலரும் கோயிலில் திருமணம் செய்து கொள்வதை சிறப்பாக கொண்டு திருமணம் புரிந்து கொள்கின்றனர். சிவராத்திரியன்று திருச்சுழியல் உள்ள சிவனை ஒரு வில்வ இலை கொண்டு அர்ச்சித்தால் அனைத்து தலங்களிலும் உறையும் இறைவனை ஆயிரம் வில்வ இலைகளால் அர்ச்சித்த பயனை தரும். திருச்சுழியல் நினைத்தாலும் பேசினாலும் கண்டாலும் சிவபதம் தரவல்ல தலம். அறிந்தோ அறியாமலோ மறந்தோ மறவாமலோ செய்த பாவம் திருச்சுழியலை அடைந்தால் புயல் காற்றில் அகப்பட்ட பஞ்சு போல் ஆகிவிடும். இத்தலத்தின் தேவாரம். பண் நட்டபாடை. ஏழாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். ஊனாய்உயிர் புகலாய்அகல் இடமாய் மூகில் பொழியும் வானாயதல் மதியாய் வீதி வருவானிடம் பொழிலின் தேனாதரி திசைவண்டினம் மிழற்றும் திருச்சுழியல் நானாவிதம் நினைவார்தமை நலியார் நமன் தமரே.
தண்டேர் மழு படையான் மழவிடையான் எழு கடல் நஞ்சே உண்டே புறமெறிய சிலை வளைத்தான் இமையவர்க்கா திண்டேர் மிசை நின்றானவன் உறையும் திருச்சுழியல் தொண்டே செய்ய வல்லாரவர் நல்லார் துயரிலரே. கௌவை கடல் கதறி கொணர் முத்தம் கரை கேற்ற கொவ்வை துவர்வாயார் குடைந்தாடும் திருச்சுழியல் தெய்வத்தினை வழிபாடு செய்தெழுவாரடி தொழுவார் அவ்வ திசை கரசாகுவர் அலராள் பிரியாளே. மலையான் மகள் மடமாதிடமாக தவன் மற்று கொலையானையின் உரி போர்த்தயம் பெருமான் திருச்சுழியல் அலையார் சடை உடையானடி தொழுவார் பழுதுள்ளம் நிலையார் திகழ் புகழா நெடுவான துயர்வாரே. உற்றானம குயரும் மதிச்சடையான் புலனைந்தும் செற்றார் திருமேனி பெருமானூர் திருச்சுழியல் பெற்றானினிதுரைய திறம்பாமை திருநாமம் கற்றார் அவர் கதியுள் செல்வர் ஏத்தோமது கடனே. மலம் தாங்கிய பாச பிற பருப்பீர் துறை கங்கை சலம் தாங்கிய முடியான் அமர்ந்திடமாம் திருச்சுழியல் நிலம் தாங்கிய மலரால் கொழும் புகையால் நினைந்தேத்தும் தலம் தாங்கிய புகழாம் மிகு தவமாம் சதுராமே. சைவத்து செவுருவன் திருநீற்றன் உருமேற்றன் கை வைத்தொரு சிலையான் அரண் மூன்றும் எரி செய்தான். தெய்வத்தவர் தொழுதேத்திய குழகன் திருச்சுழியல் மெய் வைத்தடி நினைவா வினை தீர்தல் எளிதன்றே. பூவேந்திய பீட தவன் தானும் அடலறியும் கோவேந்திய வினய தொடு குறுக புகழறியார். சேவேந்திய கொடியானவன் உறையும் திருச்சுழியல் மாவேந்திய கரத்தான் எம சிரத்தான் தனதடியே. கொண்டாடுதல் புரியா வரு தக்கன் பெருவேள்வி செண்டாடுதல் புரிந்தான் திருச்சுழியல் பெருமானை. குண்டாடிய சமணாதர்கள் குடை சாக்கியர் அறியா மிண்டாடிய அது செய்தது வானால் வரு விதியே. நீரூர் தரு நிமலன் திருமலையார் கயலருகே தேரூர் தருமரக்கன் சிரம் நெறித்தான் திருச்சுழியல். பேரூரென உறைவானடி பெயர் நாவலர் கோமானாரூரண தமிழ் மாலை பத்தறிவார் துயரிலரே. ஏ திருச்சிற்றம்பலம். இப்பதிகத்திற்குரிய பெரிய புராண பாடல்.
திருச்சுழியல் இடம் கொண்ட செம்பொன்மலைச் சிலையாரை கருச்சுழியில் வீழாமை காப்பாரை கடல் விடத்தின் இரு சுழியும் மிடற்றாரை இறைஞ்சியதேர் இதழிமலர் பருச்சுழிய துடன் ஊனாய் உயிரேனோ பாமலர் புனைந்தார். திருச்சிற்றம்பலம். இறைவி துணை மாலை நாயகி அம்மை உடனுறை இறைவர் மணக்கோலநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.